எங்க பையன் தான் இறந்துட்டான். 13 வயசு ஆகுது. விஜய் பார்க்கறதுக்கு தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. 50 பேத்து மேல 50 பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரை இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும்.
கூட கிடையாது, போலீஸே இல்லைங்கண்ணா. இருந்து அவங்களுக்கு பயந்துக்கிட்டாவது ஏதாவது நடந்திருக்கும். யாருமே இல்லை, ரெஸ்கியூ பண்றதுக்கே ஆளே இல்லை. காலையில இருந்து இருக்கும் எல்லாரும் வந்து களைப்புல மயக்கம் போட்டு விழுந்துட்டேங்க.
இந்த மாதிரியெல்லாம் வீடியோ வெளியிட்டால் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்களாமா. இந்த மாதிரி மிரட்டுறனால யாரும் வீடியோ போட மாட்டாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அவருக்கு சப்போர்ட் பண்ணுறோமோ இல்லையோ, இந்த 41 பேர் இன்றைக்கி உயிரிழந்திருக்காங்க. அதில் வந்து சம்மந்தமே இல்லாத கெட்டவர்கள் மட்டும் இல்லை, நல்லவர்கள் ஏன் உயிரிழக்கணும்? 41 உயிர் இழந்தும் அரசியல் பேசுகிறாங்கன்னு சொல்கிறீங்க. அரசியல் பேசுகிறது யாருங்க இந்த இடத்துல? அரசியல் பற்றி கூட கவலைப்படாமல் இனியும் அந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னா மேலும் பல அசம்பாவிதங்கள் நடக்கும் அப்படிங்கிறனால தான் அவர் அந்த இடத்த விட்டு போனாரே தவிர, இங்கே போலீஸ் சப்போர்ட்டும் அவருக்கு இல்லை. அப்படிங்கும்போது அவர் ஒரு ஆள் அந்த இடத்துல இருந்து அவர் என்னங்க பண்ண முடியும்? ஆனால் அவர் அந்த இடத்துல இல்லைங்கிறத ஒரு பெரிய குறையாக வச்சு அதையும் அரசியலாக மாற்றுறது யாருன்னு நமக்கே தெரியுங்க. நம்மெல்லாம் குழந்தைங்க கிடையாது. 18 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அத்தனை பேரும் அரசியல் தெரிஞ்சால் மட்டும்தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தினாவே இந்த மாதிரி தீவிரவாதி கூட்டத்தோட கையில் நம்ம அப்பாவி பாமர மக்கள் கண்டிப்பாக நம்ம நாட்டை கொடுக்க மாட்டாங்க. நம்ம தமிழகத்தில் அரசியலை பற்றி தெரிஞ்சு ஓட்டு போடுறவங்கள விட தெரியாத ஓட்டு போடுறவங்க தான் அதிகம். 90% தெரியாதவங்கன்னா 10% தெரிஞ்சு போடுறாங்க. அப்படிங்கும்போது அந்த 90% யார் போடுறாங்களோ அவங்க தானேங்க வின் பண்ணுவாங்க. இது ஒன்றும் சினிமா கிடையாதுங்க. ஒத்த ஆள் எவ்வளோ பெரிய சூழ்ச்சியாக இருந்தாலும் அதை அகற்றிட்டு முன்னாடி வந்து நிற்கலாம் அப்படிங்கிறதுக்கு ரியல் லைஃப்பில் இதெல்லாம் சாத்தியமாங்கிறது நம்ம இத்தனை பேர் இவ்வளோ பேர் மீடியா யூஸ் பண்ணுறோம், நமக்கே தெரியும். இதில் மீடியாவில் வெளியிட்டிங்கன்னா நாங்கள் எஃப்ஐஆர் போடுவோம், பிடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒருத்தர் ரெண்டு பேர் போட்டால் தானே பிடிப்பீங்க. நாங்கள் ஒட்டு மொத்த தமிழகமும் அத்தனை பேரும் வீடியோ போடுவோம். எத்தனை பேர்த்த நீங்கள் பிடிப்பீங்க அப்படின்னு இனிமேல் நீங்கள் பார்க்கலாம். பெண்களுக்கு ஒரு நல்ல அண்ணன் வேணும்னா கண்டிப்பாக இருக்கிற அத்தனை பெண்களும் நம்மளோட விஜய் அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, ஏன் அந்த இடத்துக்கு போகிறாங்கன்னு. ஓகே, அவங்களா போகலைங்க, வேற ஒரு வேலையாக அந்த இடத்துக்கு போயிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க. நம்ம ஹஸ்பண்டோ நம்ம குழந்தையோ மாட்டிக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னா நீங்கள் சும்மா விடுவீங்களா? யோசிச்சு பாருங்கள். இறந்த அத்தனை பேரும் நம்ம வீட்டு ஆளுங்க தாங்க, நம்ம தமிழ் பீப்புள். இதுக்கு உடந்தையாக இருக்கிறவங்களும்.